Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. வினை சொற்கள், verbs, அதாவது தினசரி வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய செயல்கள். இது அஞ்சு நாள் சீரியஸா நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கான வீடியோ அதுல day two video. Day one video நீங்க இன்னும் பார்க்கலன்னா மறக்காம போய் பாருங்க. ஐம்பது வினை சொற்கள் டே ஒன் வீடியோலயும் பார்த்திருக்கோம். டே டூ வீடியோ இன்னைக்கும் ஐம்பது வினை சொற்கள் பார்க்க போறோம். வினை சொற்கள்லாம் முக்கியமா அப்படின்னு சொல்லி ரொம்ப லேசா விட்டுறாதீங்க. இதை நம்ம என்ன செயல் செய்யறோம் அப்படிங்கறத அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இந்த வினை சொற்கள், ஆக்ஷன் வேர்ட்ஸ், வேர்ப்ஸ் இந்த மாதிரி எந்த பேர்ல வேணாலும் சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் இதுக்கு தனிப்பட்ட முறையில அஞ்சு நாள் வீடியோ நான் தொடர்ந்து போடுறேன். இப்போ வாங்க இன்னைக்கான ஐம்பது வார்த்தைகள் கத்துக்கலாம். முதல் வார்த்தை ஓட்டுவது. ஓட்டுவது அதாவது கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, இந்த மாதிரி ஓட்டுவது. இதுக்கு சலானா. சலானா. சல்னாங்கிறது வேற வார்த்தைங்க. சல்னா அப்படிங்கிறது நடப்பது, போவது அப்படிங்கிற அர்த்தம் கொடுக்கும். இது சல்னா கிடையாது, சலானா. ஓட்டுவது சலானா. அடுத்த வார்த்தை பறப்பது. பறக்கிறது உட்னா. பறப்பது உட்னா. ஒரு பறவை பறக்கிறதா இருக்கலாம், நீங்க ஃபிளைட்ல பறக்கிறதா இருக்கலாம். இந்த செயல்கள் எல்லாம் சொல்லும் போது உட்னா, உட் அப்படிங்கிற வார்த்தை வரணும். உட்னா. அடுத்த வார்த்தை மறப்பது. ஒரு செயலை இல்ல ஒரு விஷயத்த மறந்து போயிடுறது. இதுக்கு பூல் ஜானா. பூல் ஜானா. பூல் அப்படின்னு மட்டுமே கூட சொல்லலாம். பூல் ஜானா அப்படிங்கிறது இன்னும் நிறைய யூசேஜ்ல இருக்கக்கூடிய வார்த்தை. மறப்பது பூல் ஜானா. பூல் ஜானா. அடுத்த வார்த்தை பிரகாசிப்பது இல்ல மின்னுவது. இதெல்லாம் சொல்லணும்னா சமக்னா. சமக்னா. ரொம்ப பிரைட்டா இருக்கிறது, மின்றது, இதெல்லாம் சமக்னா. அடுத்த வார்த்தை அணிவது. அணிந்து கொள்வது, உடுத்தி கொள்வது. இது பெஹன்னா. பெஹன்னா சொல்லும் போது இது பெஹன்னா அப்படின்னு கேட்கும். எழுதும் போது ப ஹ இன் அப்படின்னு எழுதுவோம், பெஹன்னா அப்படின்னு. ஃபாஸ்டா பேசுறவங்களை கேட்டீங்க அப்படின்னா பெஹன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. பா வந்து உங்களுக்கு பே சவுண்ட்ல கேட்கும். ஆனா வார்த்தையிலயோ அர்த்தத்திலயோ எந்த ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. ஜஸ்ட் பேச்சு வழக்கு, ஸ்லாங் அதெல்லாம். பஹன்னா அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க, பெஹன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வார்த்தை படுத்துக்கொள்வது. லேட்னா. இது தூங்குவது கிடையாதுங்க, சும்மா படுத்திருக்கிறது. இதுக்கு லேட்னா படுத்துக்கொள்வது இல்ல படுத்திருப்பது லேட்னா. அடுத்த வார்த்தை அறிந்து கொள்வது. ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறது, தெரிகிறது. இதுக்கு ஜான்னா. ஜான்னா. ஜான் அப்படிங்கறதுதான் வார்த்தை. சோ ஒரு விஷயத்த பத்தி தெரிகிறது, அறிந்து கொள்வது அப்படிங்கிறது ஜான்னா. அடுத்த வார்த்தை மறைப்பது. சுப்பானா.
அ- மறைப்பது சுப்னா. இதை நான் மறைப்பதுன்னு எழுதியிருக்கேன். ஆனா மறைப்பதுன்னு சொல்றதை விட மறைவது, மறைஞ்சுக்கிறது, இத சுப்னா அல்லது சிப்னா அப்படின்னு சொல்லுவாங்க. சிப்னானும் சொல்லலாம், சுப்னானும் சொல்லலாம். இது மறைவது. அடுத்த வார்த்தை நடப்பது, சல்னா. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, சலானா அப்படின்னு ஒரு வார்த்தை. சலானா அப்படிங்கிற வார்த்தை ஓட்டுவது. சல்னா அப்படிங்கிற வார்த்தை நடப்பது அல்லது போவது. பொதுவாவே நடப்பதுக்கும் சொல்லுவாங்க, போவது அப்படிங்கிறதுக்கும் சொல்லுவாங்க சல்னா. இதுவே சல்லுன்னு போடாம சலான்னு போட்டீங்கன்னா அது வேற வார்த்தை, அது ஓட்டுவது. நெக்ஸ்ட் வார்த்தை பாருங்க, ஓடுவது, ஓடுதல். இதுக்கான ஹிந்தி வார்த்தை ரெண்டு இருக்கு. பாக்னா அப்படின்னும் சொல்லலாம், தௌடுனா அப்படின்னும் சொல்லலாம். பாக்னா அல்லது தௌடுனா. பாக்னா, தௌடுனா. சிலர் நான் சொல்றது கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எழுதுற எழுதும் போது டைம் பத்தல அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் இதுக்கு மேல நான் த்ரீ டைம்ஸ் நான் ரிப்பீட் பண்றேன் ஒவ்வொரு வார்த்தையுமே. இதுக்கு மேல நான் கொஞ்சம் ஸ்லோவா போனேன்னா சிலருக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒருவேளை நீங்க எழுதுற போது டைம் பத்தல அப்படின்னா பாஸ் பண்ணிட்டு நீங்க எழுதி வச்சுட்டு அடுத்த வார்த்தை கூட வரலாம். இப்போ இன்னொரு முறை சொல்லிடுறேன். ஓடுதல், ஓடுவது அப்படிங்கிறது பாக்னா அல்லது தௌடுனா. நெக்ஸ்ட் நீந்துவது, இது தயர்னா. நீந்துவது தயர்னா, தயிர், தயர்னா நீந்துவது. வீ வீடு பெருக்கிறது, இதை நம்ம வீடை கூட்டி விடுறது, வீடை பெருக்கி விடுறது, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோம். வ- பொதுவா இதுக்கு ஜாடு லகானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாடு லகானா. ஜாடுனாலே விளக்கமாறுன்னு அர்த்தங்க. நம்ம ப்ரூம் ஸ்டிக் இருக்கு இல்லையா, இத ஜாடுன்னு சொல்லுவாங்க. ஜாடு லகானா அப்படிங்கிறது வீடு பெருக்குதல் அப்படிங்கிற அந்த செயலை சொல்றது. ஜாடு லகானா, ஜாடு லகானா. அடுத்த வார்த்தை கேட்பது, காதால கேக்குறது இல்ல கவனிக்கிறது. இது என்ன சொல்லலாம்? சுனுனா, சுனுனா. சுன் பிளஸ் நா, சுனுனா, கேட்பது அல்லது கவனிப்பது சுனுனா. அடுத்த வார்த்தை தேடுவது. தேடுவது இல்லைன்னா கண்டுபிடிக்கிறது. இத டூண்டுனா அப்படின்னு சொல்லுவோம். டூண்டுனா, தேடுவது அல்லது கண்டுபிடிப்பது டூண்டுனா. அடுத்த வார்த்தை சாப்பிடுவது. ரொம்ப சிம்பிளானது, நிறைய பேருக்கு தெரிஞ்ச வார்த்தை. சாப்பிடுறது கானா. சாப்பிடுவது கானா. இதே கானாங்கிற வார்த்தை தான் சாப்பாடு அப்படிங்கிற அர்த்தத்தையும் தரும். சோ சில வார்த்தைகள் ஹிந்தியில எப்படின்னாங்க, ஒரு வார்த்தை தான் இருக்கும், ஒரே ஸ்பெல்லிங் தான் இருக்கும், ஆனா வேற வேற அர்த்தங்கள் கொடுக்கும். அதுல ஒண்ணு இது கானா அப்படிங்கிறது சாப்பாடுன்னும் குறிக்கும், சாப்பிடுவது அப்படிங்கிற செயலையும் குறிக்கும். சாப்பிடுவது கானா.
அடுத்த வார்த்தை பாருங்க, சாப்பிட வைக்கிறது இல்ல சாப்பாடு குடுக்கிறது இல்ல ஊட்டி விடுறது, இது எல்லாத்தையும் கிலானா அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்ப சொல்றேன், சாப்பிடுறதுன்னா கானா, சாப்பிட வைக்கிறது, ஊட்டி விடுறது இல்ல சாப்பாடு குடுக்கிறது, இது எல்லாத்தையும் கிலானா. கானா, கிலானா, கிலானா. கிலானா அப்படிங்கிறது உணவளிப்பது, உணவு கொடுக்கிறது. அடுத்த வார்த்தை யோசிப்பது, சோச்னா. யோசிப்பது சோச்னா, சோச்னா. நெக்ஸ்ட் வேர்ட் தூங்குவது, சோனா. ரெண்டையும் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. சோச்சு இச்சு சவுண்ட் வருதுன்னா அது யோசிப்பது, வெறும் இச்சு சவுண்ட்லாம் வராம சோ அது மட்டும் வருதுன்னா அது தூங்குவது. யோசிப்பது சோச்னா, தூங்குவது சோனா, சோனா. அடுத்த வார்த்தை படித்தல், படிப்பது, படுனா. படிப்பது படுனா. நம்ம படிப்பது படி அப்படின்னு சொல்றோம், அவங்க பட்டு அப்படின்னு சொல்றாங்க. படுனா அப்படிங்கிறது படிப்பது. கற்றுக் கொடுப்பது, படிக்க வைக்கிறது இல்ல கத்து கொடுக்கிறது, இது படானா. படுனாங்கிறத படானா அப்படின்னு மாத்துறோம். ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம். படுனா அப்படிங்கிறது படிப்பது, படானா அப்படின்னா படிக்க வைக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்? கத்து கொடுத்தாதானே படிக்க வைக்க முடியும். அதுதான் அந்த படிக்க வைப்பது அப்படிங்கிற செயலை தான் கற்றுக் கொடுப்பது அப்படின்றதா எடுத்துக்கிறோம். படானா, படுனா, படானா. அடுத்த செயல் முகர்ந்து பார்ப்பது, ஸ்மெல் பண்றது, மூக்கு கிட்ட வச்சு மோந்து பார்க்கிறது. இதுக்கு சூங்குனா அப்படின்னு வார்த்தை இருக்கு ஹிந்தில. சூங்குனா, முகர்ந்து பார்ப்பது சூங்குனா. இதுவே நாக்குல வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கிறது, சுவைப்பது, இதுக்கு சக்னா, சக்னா. முகர்ந்து பார்ப்பது சூங்னா, இதே டேஸ்ட் பண்ணி பார்க்கிறது சக்னா, சக்னா. அடுத்த வார்த்தை வெளியேறுவது அல்லது கிளம்புவது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நபர் ஒரு இடத்தை விட்டு வெளியேறுகிறார் இல்ல கிளம்புகிறார் இல்ல புறப்படுறார் அப்படின்னா என்ன வார்த்தை சொல்லணும்னா நிகல்னா. நிக்கல்னா, நீ க இல், நிக்கல்னா. அதே மாதிரி இன்னொரு வார்த்தை இருக்கு, அதோடைய அர்த்தம் அகற்றுவது. அகற்றுவது, ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை அகற்றுவது, வெளியேற்றுவது. இதோடைய ஹிந்தி வார்த்தை நிகால்னா. நிகால்னா, நிக்கல்னாங்கிறது வெளியேறுவது, நிகால்னா அப்படின்னா வெளியேற்றுவது. ஓகே, இது ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற வாய்ப்பு இருக்கு, நல்லா தெளிவா பாத்துக்கோங்க. நிக்கல்னா அப்படின்னா வெளியேறுவது, நிக்கால்னா அப்படின்னா வெளியேற்றுவது அல்லது அகற்றுவது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்த வார்த்தை புரிந்து கொள்ளுவது, புரிந்து கொள்ளுதல். இதுக்கு சமஜ்னா, சமஜ்னா.
சமஜ்னா அப்படின்னா புரிந்து கொள்ளுவது. இதுவே விளக்குவது, புரிய வைப்பது. ஓகே, இப்ப நம்ம படித்தல், படிக்க வைத்தல் அந்த மாதிரி ரெண்டு செயல்கள் பார்த்தோம். அதே மாதிரிதான் இங்கேயுமே புரிஞ்சுக்கிறது சமஜ்னா, புரிய வைக்கிறது இல்லைன்னா ஒரு விஷயத்த புரிய வைக்கிற மாதிரி விளக்குறது, இதெல்லாம் சம்ஜானா. சம்ஜானா, சமஜ் சம்ஜா, சமஜ்னா சம்ஜானா. நான் மொதவே சொன்ன மாதிரி தான் டே ஒன் வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கிற வார்த்தை அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை. இந்த நாங்கிற வார்த்தை இல்லாம நீங்க ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னாலும் அதுவும் நல்லதுதான். சோ புரிந் புரிந்து கொள்ளுதல் சமஜ்னா, புரிய வைத்தல் அல்லது விளக்குதல் சம்ஜானா. அடுத்த வார்த்தை வெடித்தல், வெடிப்பது ஃபூட்னா. ஃபூட்னா இத ஃபூட்னா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஜென்ரலா என்ன சொல்லணும்னா ஃபூட்னா அப்படிங்கிறது வெடித்தல். அடுத்த வார்த்தை கடிப்பது. இதுக்கு காட்னா, கடிப்பது காட்னா. டே ஒன் வீடியோ பார்த்தவங்க காட்னாவை ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. அதோடைய அர்த்தம் அங்க காட்னாக்கு என்ன சொல்லியிருந்தோம்? கட் பண்றதுன்னு சொல்லியிருந்தோம், வெட்டுவது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ வெட்டுவதுக்கும் காட்னாதான், கடிப்பதுக்கும் காட்னாதான். அதனாலதான் நான் இங்க எழுதியிருக்கேன் கடிப்பது காட்னா. அடுத்தது பரப்புவது, ஸ்ப்ரெட் பண்றது. இது ஃபைல்னா. ஃபைல்னா பரப்புவது, ஃபைல்னா பரப்புவது, ஃபைல்னா. அடுத்த வார்த்தை துப்புவது, தூக்குனா. துப்புவது தூக்குனா, தூக்குனா. அடுத்த வார்த்தை கலக்குவது. கலக்குவது அப்படின்னா மிக்ஸ் பண்றதுங்க. ஒன் ஒரு மூணு பொருட்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்பது இல்ல எல்லாத்தையும் ஒன்னா கலந்து விடுறது. இது என்ன சொல்றது? மிலானா. மிலானா கலக்குவது இல்ல சேர்த்து விடுறது, இதெல்லாம் வந்து மிலானா. அடுத்த வார்த்தை ஏற்றுக்கொள்வது. இது மான்னா, அக்செப்ட் பண்ணிக்கிறது. ஒரு தப்பா ஒரு விஷயம் சொல்றாங்களா, எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, அந்த ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற செயலுக்கு ஹிந்தி பெயர் மான்னா. மான்னா. இதுவே மறுப்பது, அக்செப்ட் பண்ணாம இருக்கிறது, மறுப்பது மனா கர்னா. மனா கர்னா. ஓரளவு எல்லாமே ஒத்துமையா இருக்குது, ரெண்டு ரெண்டு வார்த்தையா சேர்த்து சேர்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஈஸியா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். சமஜ்னா சம்ஜானா, படுனா படானா, இந்த மாதிரி. இங்கேயுமே பாருங்க, மான்னா அப்படிங்கிறது ஒத்துக்கிறது, மனா கர்னா அப்படிங்கிறது மறுப்பது. நெக்ஸ்ட் வார்த்தை பதில் சொல்லுவது. இன்னும் கரெக்டா ஹிந்தி மாதிரியே சொல்லணும்னா பதில் கொடுப்பது. பதில் கொடு அப்படின்னு சொல்லுவோம், பதில் சொல்லுன்னு சொல்லுவோம். பட் ஹிந்தில என்ன சொல்லுவாங்கன்னா ஜவாப் தேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய எக்ஸாக்ட் அர்த்தம் பார்த்தா பதில் கொடுப்பது. பதிலுக்கு ஹிந்தில ஜவாப், கொடுப்பது அப்படின்னா தேனா. ஜவாப் தேனா பதில் கொடுப்பது, ஜவாப் தேனா பதில் கொடுப்பது.
அடுத்த வார்த்தை வாக்குவாதம் செய்வது, ஆர்கியூ பண்றது. இதுக்கு ஹிந்தில பஹஸ் கர்னா. பஹஸ் கர்னா. ஆர்கியூ பண்றது பஹஸ் கர்னா. பஹஸ் கர்னா. அடுத்த வார்த்தை அழைப்பது, கூப்பிடுறது. இதுக்கு ஹிந்தில புலானா. புலானா. அழைப்பது புலானா. நெக்ஸ்ட் வார்த்தை கொதிக்கிறது. ஆஹ் பொங்குறது, கொ- பால் பொங்குதுன்னு சொல்லுவோம். ஏதாவது டீ கொதிக்குதுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான வார்த்தைக்கு ஹிந்தில உபால்னான்னு சொல்லுவாங்க. உபால்னா அப்படின்னா கொதிப்பது அப்படின்னு ஜென்ரலா அர்த்தம். வேகிறது, கொதிக்கிறது, இது எல்லாத்துக்குமே உபால்னா அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. உபால்னா கொதிப்பது, வேகுவது, இதெல்லாம் உபால்னா. நெக்ஸ்ட் ஒன் ஏறுவது சட்னா. ஏறுவது சட்னா. சட்னா. இறங்குவது உதர்னா. இறங்குவது உதர்னா. உதர் சொல்லக்கூடாது, உதர்ன்னு சொல்லணும். உதர்னா. சட்னா உதர்னா. ஏறுவது, இறங்குவது. நெக்ஸ்ட் வார்த்தை இறப்பது, இறந்து போறது. இதுக்கு ஹிந்தில மர்னா. மார்னான்னு ஒரு வார்த்தை படிச்சிருக்கோம், அது அடிக்கிறது. மார்னா அப்படிங்கிறது அடிக்கிறது, மர்னா அப்படிங்கிறது இறந்து போவது. மர்னா. அடுத்த வார்த்தை ஜீனா. இது வாழ்வது. இறப்பதோடைய ஆப்போசிட் வாழ்வது இல்லையா? அப்போ மர்னாவுடைய ஆப்போசிட் ஜீனா. மர்னா, ஜீனா. உ- உற்சாகமா இருக்கிறது. இதை என்ன சொல்றதுன்னா மசா கர்னா அப்படின்னு சொல்லலாம். மசா கர்னா. இதை இன்னுமே பிராக்டிக்கலா சொன்னா நம்ம தமிழ் வார்த்தைகள் யூஸ் பண்ணாம நிறைய பேர் இங்கிலீஷ் வார்த்தைகள் தான் தமிழ் பேசும்போதே யூஸ் பண்ணுவோம். என்ஜாய் பண்றது, நல்லா ஜாலியா இருக்கிறது, இதெல்லாம் மசா கர்னா. மசா கர்னா. அடுத்த வார்த்தை கட்டி பிடிப்பது. இது கலே லகானா. கட்டி பிடிப்பது கலே லகானா. கலே லகானா. நெக்ஸ்ட் மன்னிப்பு கேட்பது மாஃபி மாங்னா. மாஃபி மாங்னா. மாஃபினா மன்னிப்பு, மாங்னா அப்படின்னா கேட்கிறது. மாஃபி மாங்னா மன்னிப்பு கேட்கிறது. மாஃப் கர்னா மன்னிப்பது. மாஃப் கர்னா மன்னிப்பது. இதுவும் ஓரளவு ஒத்து போற வார்த்தைகள் தான். மாஃபி மாங்னா மன்னிப்பு கேட்பது, மாஃப் கர்னா மன்னிப்பது. மாஃப் கர்னா மன்னிப்பது. நெக்ஸ்ட் வார்த்தை அடையாளம் காண்பது. என்னை அடையாளம் தெரியுதா அப்படின்னு சொல்லுவோம். உங்களை எனக்கு அடையாளம் தெரியுது அப்படின்னு சொல்லுவோம். இந்த அடையாளம் காண்பது ஏற்கனவே தெரிஞ்சவங்க, ஆஹ் தெரியுது, அடையாளம் தெரியுது அப்படிலாம் சொல்றதுக்கு பெஹச்சானா.
பெஹச்சானா, இந்த செயல் அடையாளம் காண்பது அப்படிங்கிற செயல் பெஹச்சானா. இதை எழுதும் போது பாத்தீங்கன்னா பா இஹு அப்படின்னு தான் போட்டிருப்போம். எழுதி இருக்கிறது படி பார்த்தா பஹச்சானா, பஹ் அப்படின்னு சொல்லணும். ஆனா சொல்லும் போது பெஹச்சானான்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து பேச்சு வழக்குல மாறக்கூடிய வார்த்தைகள். மித்தபடி நீங்க ஸ்பெல்லிங் எதுவும் மாத்த வேண்டாம். பேச்சானா அப்படின்னு சொல்றத பேச்சானா அப்படின்னு நமக்கு கேட்கும் அவங்க சொல்றது. அடுத்த வார்த்தை நம்புவது, இல்ல ஆசைப்படுறது. இப்படி நடக்கணும்னு ந- நம்புறேன், இல்ல நினைக்கிறேன், ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றது ஆஷா கர்ணா. ஆஷா கர்ணா, நம்புவது அல்லது ஆசைப்படுறது ஆஷா கர்ணா. அடுத்த வார்த்தை அவசரப்படுத்துவது. அவசரப்படுத்துறதுங்கிறது ஜல்த்பாசி கர்ணா. ஜல்த்பாசி கர்- கர்ணா. ஜல்தினா உங்களுக்கு தெரியும், ஜல்தினா வேகமா அவசரமா அப்படின்னு அர்த்தம். ஜல்த்பாசி அப்படின்னா அவசரம், கர்ணாங்கிறது செய்வது, அவசரம் செய்வது, அவசரப்படுத்துறது. இதுதான் ஜல்த்பாசி கர்ணா. நெக்ஸ்ட் வேர்ட் முணுமுணுப்பது, பட் படானா. முணுமுணுப்பது பட் படானா. அடுத்த வார்த்தை தொடுதல். தொடுவது சூனா. சூனா தொடுவது, சூனா தொடுவது. ஸோ அவ்வளோதாங்க, இன்னைக்கான ஐம்பது வார்த்தைகள் படிச்சாச்சு. மறுபடியும் டே ஒன்ல நம்ம செஞ்ச அதே கேமை இந்த டே டூலையும் நான் செய்யலாம்னு பார்க்குறேன். அது என்ன கேம்ன்றது சிலருக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நீங்க நிறைய வார்த்தைகள் வீடியோல இல்லாத வார்த்தைகளா கேட்டிருந்தீங்க, அதனால ஆன்சர் சொல்றவங்களுக்கும் கஷ்டமா இருந்திருக்கும். வீடியோல இருக்க வார்த்தைகள் இப்ப நான் சில வீடியோல கேட்பேன் இல்லையா, ஆஹ் ஒரு நாலு வார்த்தை மூணு வார்த்தை கொடுத்து இத வீடியோல இந்த வார்த்தைகள் இருந்தது, இதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன, இல்ல இந்த வார்த்தைகளுக்கான ஹிந்தி வார்த்தை என்ன அப்படின்னு நான் கேட்டிருந்திருப்பேன். அதே மாதிரி நீங்க யாராவது இந்த வீடியோல இருக்க வார்த்தைய இதுக்கு யாராவது பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேளுங்க. அதுக்கு பதில் அவங்க அவங்க இந்த வீடியோ பாக்குற இன்னொருத்தவங்க பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேட்ட கேள்விக்கு நீங்களும் பதில் சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி ஒரு கேம் மூலமா படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டே த்ரீ வீடியோல பார்ப்போம். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.